அப்போ உதாரணத்துக்கு பள்ளியாசல்கள் எவ்வளவு பிரம்மாண்டமான பள்ளியாசல் ஒவ்வொரு ஊர்லையும் கட்டி வச்சிருக்காங்க. அவங்க கட்டிய அளவுக்கு பள்ளியாசல் நிறைந்திருக்கிறதான்னு பாருங்க, நினைப்பதே இல்லை. இதை இப்போ கிரிக்கெட்டு கொரோனானால பார்க்க முடியலன்னு நினைக்கிறேன் ஸ்டேடியத்தில். ஆனாலும் என்ன செய்கிறாங்க, ஃபோனில் இப்படி வச்சுக்கிட்டு இப்போ பாகிஸ்தான் இந்தியா மேட்ச் இருந்துச்சுன்னா ஓரத்தில் வச்சுக்கிட்டு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. அப்படித்தானே? ஃபைனல் மேட்சாக இருந்தால் என்ன செய்வோம், நிகழ்ச்சிக்கு பாதி பேர் வரமாட்டாங்க. அப்படி வந்தாலும் ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிற ஆட்களும் இருப்பாங்க. அந்த ஆர்வம் எங்கே போகுதுன்னு பாருங்க. அதில் என்ன நமக்கு வரப்போகுது, அதை பார்த்து அதனால தொழில்களை கற்றுக்கொண்டு நம்ம ஏதாவது சம்பாதிக்க முடியுமான்னு ஒன்றுமே கிடையாது. எல்லாம் அவனுக்கு தான் பணம் போய் சேருது. இப்போ ஸ்டேடியத்திலே ஆள் இல்லாமல் விளையாடுகிறான், அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ பேர். அப்போ எதுல வந்து மக்கள் ஆர்வம் படுகிறார்கள் என்றால், ஒரு பயான் நிகழ்ச்சிக்கு அது போன்ற ஒரு கூட்டம் வருகிறதா, ஸ்பான்சர் எவ்வளோ பேர் அந்த நிகழ்ச்சிக்கு கொடுக்குறான், எவ்வளோ விளம்பரம், ஒவ்வொரு செகண்ட்லையும் எவ்வளோ பணத்துக்கு அந்த விளம்பரத்தை விற்பனை பண்ணுறான். நம்ம ஒரு பயான் நிகழ்ச்சியை போட்டு இந்த மாதிரி விளம்பரம் கிடைக்குமா? ஏ சும்மா பாருங்கன்னு கூப்பிட்டா கூட யாரும் வர்றது இல்லை. ஆனால் அதுக்கு விளம்பரம் எங்கேருந்து நமக்கு கிடைக்கும்? அப்போ மக்களுடைய ஆர்வம் எல்லாம் இது போன்ற பயன் தரக்கூடிய இல்லாத நமக்கு நன்மையை தராத விஷயங்கள்ல ஆர்வம் அதிகம். எதுல வந்து நன்மையை இல்லாமல் இருக்கிறதோ அதுல அதிகமாக செயல்பாடுகள், நன்மையான காரியங்கள்ல அதிக ஆர்வம் காட்டுவதில்லை. அப்போ இப்படித்தான் நிறைய பேர்கள். இதுதான் சைத்தானுடைய வேலை. அதனுடைய ஆர்வப்பட்டு போற வழியில இவன் ஜெயிச்சிட்டானா, அவன் தோத்துட்டானா, தோனி அங்க போயிட்டானா, நான் இங்க வந்துட்டானா, இதே பரபரப்பாக பேசிக்கொண்டே தான் இருப்பாங்க. என்னாச்சு ஏதாச்சு, அவன் பிள்ளைய அவன் மிரட்டினானா, இவன் பிள்ளைய அவன் பண்ணானா, ஒரே பரபரப்பாக பேசுற எல்லா செய்திகளும் என்னண்டா இது மாதிரி செய்திகள் தான். ஒரு நபிமொழியை ஆதாரமாக சொல்லி இந்த ஹதீஸ் இப்படி இருக்கிறது, குர்ஆன் வசனங்கள் இருக்கிறது என்று இப்படி பேசுவது நமக்கு ரொம்ப குறைந்திருக்கிறது. இது ஏன்னா முனாஃபிக்கின்களுடைய வேலை, நன்மைகளை தடுக்கும் வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்பான், தீமைகளை செய்வதற்கு ஆர்வம் ஊட்டிக்கிட்டு இருப்பான். இப்படி ஒரு பணி.